வணக்கம் முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களே. இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமைக்கான முன் பங்குச்சந்தை பகுப்பாய்வு. அதாவது ஸ்டாக் மார்க்கெட் தொடங்குறதுக்கு முன்னாடி ஸோ என்னோட ஃபண்டமெண்டல் அனாலிஸ் என்ன, டெக்னிக்கல் அனாலிஸ் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட் ரிப்போர்ட் பார்த்துருவோம். எஸ்டர்டேவோட ரிப்போர்ட் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணதுக்கு எஸ்டர்டே இந்தியன் இண்டிசஸ் எப்படி கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு Sensex Nifty fifty major index வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. Sensex point one two percentage பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. Nifty fifty point one percentage வந்து பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. எஸ்டர்டே ஹை வாலட்டைல் டேவாக இருந்துச்சு. அதாவது ஒரு India VIX India volatile index பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு four point five four percentage வந்து நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ ஒரு ஹை வாலட்டைலாக இருந்துச்சு. அண்ட் நெக்ஸ்ட்டு நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாயிண்ட் ஒன் சிக்ஸ் பர்சன்டேஜ் நெகட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. நிஃப்டி ஐடி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் எயிட் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. எஸ்டர்டே ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக ஒரு டவுன் ட்ரெண்ட் கொடுத்தது. நெக்ஸ்ட் ஆஃப் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து ஒரு நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் வந்து பில்ட் பண்ணிட்டு இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ங்கிறப்ப ஃபஸ்ட் ஹாஃப் ஸ்டா பாதியிலே வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு ஸோ நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் வந்து பில்ட் பண்ணி அதுக்கப்புறம் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ஒரு ஸ்லைட்லி பாசிட்டிவாக வந்து நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. எஸ்டர்டே எஃப்ஐஐ டேட்டாஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு எஃப்ஐஐ வந்து நெட் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது கோடி வந்து நெட் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. டிஐஐ பொறுத்தளவுக்கு நெட் சேல்ஸ் அவங்களும் பண்ணியிருக்காங்க. சாரி, அவங்க வந்து நெட் பர்ச்சேஸ் தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ வெயிட் ஒன் மினிட், நான் டேட்டா வந்து செக் பண்ணிக்கிறேன். எஸ், ஸோ டிஐஐ வந்து நெட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தேழு கோடிக்கு வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் எஸ்டர்டே வந்து எஃப்ஐஐ டேவோட டேட்டாவை பேஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கிடச்சிக்கூடிய ரிப்போர்ட். எஃப்ஐஐ வந்து கண்டினியூஸாக வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. டிஐஐ வந்து கண்டினியூஸாக வந்து ஹோல்ட் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ குளோபல் மார்க்கெட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு எப்படி நம்ம கம்ப்ளீட்டாக இருக்குது மேஜர் இண்டெக்ஸ்லாம் அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்மளோட வியூவில் வந்து செக் பண்ணிக்குவோம். ஸோ குளோபல் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் எனக்கு வெரி பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. பாயிண்ட் ஃபைவ் நைன் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. எவ்வளோ பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு நிஃப்டி ஃபிஃப்டியில் வந்து இம்பாக்ட் பண்ண போகுது கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இண்டிகேட் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. One twenty one twenty eight points வந்து கிஃப்ட் நிஃப்டி வந்து பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. Nifty fifty index hundred points gap அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. Next Dow Jones future, Nasdaq, S and P five hundred, Hang Seng, so எல்லா all U S market and world மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு மேஜர் இண்டெக்ஸ் எல்லாமே பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. எஸ்டர்டேவே ஒரு ஈவெண்ட் வந்து நான் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபெட்டோட இன்ட்ரெஸ்ட் டிசிஷன் மீ ஈவெண்ட் அப்படிங்கிறத நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ அதோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை பொறுத்தளவுக்கு ஃபெட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னென்னா ஸோ நம்மளுக்கு அன்சேஞ்ச். ஸோ நான் எஸ்டர்டேவே மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஒன்று நம்மளுக்கு டிக்ரீஸ் ஆக சான்சஸ் இருக்குது.
ஓகே, ஸோ சாரி இன்க்ரீஸ் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ இல்லைனா நம்மளுக்கு அன்சேஞ்ச் ஆக சான்சஸ் இருக்குது அப்படின்னா, ஸோ நம்மளுக்கு மோஸ்ட்லி அன்சேஞ்ச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னும். ஸோ முன்ன இருந்த ரேட்டு தான் five point two five percentage to five point five zero percentage தான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக வந்து வச்சுருக்காங்க ஃபெட்டு. ஸோ இதோட ஃபிஃப்த்து ஸ்ட்ரைட் மீட்டிங்கில் வந்து ஸோ சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே வந்து வச்சுருக்காங்க. இது இல்லாமல் நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ வந்து நம்மளுக்கு இருக்கிறது ஒரு நியூட்ரலான ஒரு வேல்யூ தான். அதாவது நம்மளுக்கு ப்ரீவியஸ் வந்து அன்சேஞ்சு எதுவுமே பண்ணல. பட் மார்க்கெட் நம்மளுக்கு ஆல் டைம் ஹையெல்லாம் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் ஆல் டைம் ஆல் டைம் ஹையை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ அதுக்கான ஒரு ரீசன் என்னன்னா, நெக்ஸ்ட்டு த்ரீ ரேட் கட்ஸ் வந்து இந்த திஸ் இயரில் வந்து இதுதான் இருக்கும். ஸோ அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் நம்மளுக்கு மார்க்கெட் ஒரு நல்ல ஒரு பீக் மூவ்மெண்ட் வந்து நம்மளுக்கு எஸ்டர்டே வந்து கொடுத்துருக்கு, சரிங்களா? அதுவும் டவ் ஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா one point one eight percentage வந்து பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா one point two five percentage வந்து பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. So S and P five hundred finally பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எயிட் நைன் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. கமாடிட்டிஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன் எப்படி கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூட் ஆயில் யூஎஸ்டியும் பிரெண்ட் குரூட் ஆயில் யூஎஸ்டியும் நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. அது குரூட் ஆயில் யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா one point five one percentage நெகட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. பிரெண்ட் குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா one point four eight percentage வந்து நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. Coming to Indian A D R. So ஏடிஆர்ஸோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு ஆக்சிஸ் பேங்க்கும் டாக்டர் ரெட்டியும் தான் நம்மளுக்கு நெகட்டிவ் வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. மற்ற ஆல் ஏடிஆர்ஸ் நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து இருக்குது. டாடா மோட்டார் விப்ரோவோட டேட்டா வந்து நம்மளுக்கு இன்னும் பப்ளிஷ் ஆகலை, சரிங்களா? ஸோ இதை பொறுத்தளவுக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க் அகைன் வந்து point five two percentage positive வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஐசிஐசிஐ பேங்கோட ஏடிஆரை பொறுத்தளவுக்கு one point eight percentage positive வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இன்றைக்கி ஒரு முக்கியமான இந்தியாவை பொறுத்தளவுக்கு ஒரு டென் தேர்ட்டிக்கு வந்து ஒரு ஈவெண்ட் வந்து இருக்குது. ஸோ நான் ஆல்ரெடி உங்களுக்கு ப்ரீவியஸாகவே நீங்கள் ஜான்வரி மந்தில் கூட வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ டென் தேர்ட்டிக்கு வந்து இன்றைக்கான ஒரு ஈவெண்ட் அப்படிங்கிறப்ப ஹெச்எஸ்பிசி அப்படிம்பாங்க, அதோட சர்வீஸோட பிஎம்ஐ டேட்டா வந்து பப்ளிஷ் ஆகிறது, சரிங்களா? இந்த மந்த்துக்கான டேட்டா வந்து பப்ளிஷ் ஆகிருக்கு. ஒரு நார்மலான ஈவெண்ட் தான். பட் இதோட டேட்டாஸ் வந்து நம்மளுக்கு வெரி நெகட்டிவாக வரப்போ ஸோ மார்க்கெட் வந்து ரொம்ப இம்பாக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஒரு நார்மலான டேட்டாஸ், அதாவது ஒரு கம்மியான டேட்டாஸ் ப்ரீவியஸாக விட லைட் ஸ்லைட்லி மூவ்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா ஸோ அது வந்து மார்க்கெட் வந்து பெருசாக இம்பாக்ட் எதுவும் பண்ணாது. பெரிய டேட்டாஸில் தான் டேட்டாஸ் பப்ளிஷ் ஆகிறப்ப பெரிய சேஞ்சஸ் தான் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து மார்க்கெட் வந்து இம்பாக்ட் பண்ணும், சரிங்களா? So next let's move on the technical analysis. So Nick Nifty fifty, Bank Nifty, Fin நிஃப்டிக்கான long term levels என்ன, ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களால் ட்ரேட் எடுக்க ஈஸியாக இருக்கும். Nifty fifty index so one day time ஃப்ரேமில் இருக்குது. இதை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம எப்போதுமே லாங் டேர்ம் வந்து அனலைஸ் பண்ண சொல்லிட்டு இருக்கோம், சரிங்களா? எஸ்டர்டே நான் ஒன்று மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னான்னு தெரில. அதாவது இருபத்தி ஒன்று எழுநூற்றி ஐம்பத்தொம்போது டு அதாவது ஐநூற்றி எழுபத்தஞ்சு டு எழுநூற்றம்பத்தொம்போதில் ஒரு பையிங் ப்ரெஷர் நம்மளுக்கு பில்ட் ஆகலாம் அப்படின்னு நம்ம வந்து எஸ்டர்டே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம் லாங் டேர்ம் லெவல்ஸை பொறுத்தளவுக்கு. ஓகே, இனிமேல் நம்மளுக்கு என்ன கன்ஃபர்மேஷன் கிடைக்குது அப்படின்னா, ஸோ மார்க்கெட் நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கனால இருபத்தொன்று எட்நூற்றி முப்பத்தொம்போதா, ஸோ இந்த லெவல்ஸ் எஸ், இருபத்தொன்று எட்நூற்றி முப்பத்தொம்போது ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறனால ஸோ தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது இந்த சம்திங் லெவல்ஸ்குள்ளே ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறப்ப எனக்கு ஃபஸ்ட்டே ஆல்ரெடி இங்கே இருக்கிறதே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டை வந்து மார்க்கெட் வந்து ஆல்ரெடி கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. அது எனக்கு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும், சரிங்களா? ஒருவேளை மார்க்கெட் எனக்கு ஒரு நல்ல ஒரு பையிங் ப்ரெஷரை பில்ட் பண்ணுது அப்படின்னா நெக்ஸ்ட் நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நூற்றி பதினேழு, சரிங்களா? பதினேழு டு இருபது வந்து நெக்ஸ்ட் நம்மளோட ரெசிஸ்டன்ஸ். ஸோ ஆல்ரெடி மார்க்கெட் வந்து எனக்கு ப்ராப்பரான சப்போர்ட் எடுத்திருக்கானா கிடையாது. பட் மார்க்கெட் விழுந்துட்டு டக்குன்னு அகைன் வந்து எங்கே ஒரு சப்போர்ட்டுமே எடுக்காமல் நியூ சப்போர்ட் வந்து மார்க்கெட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ எனக்கு என்னென்னா, ஸோ மார்க்கெட் வந்து நல்ல ஒரு சப்போர்ட் ஏரியாவில் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. பட் லெவல்ஸில் வந்து எனக்கு எக்ஸாக்ட் லெவல்ஸ் வந்து கிடைக்கல. ஓகே, ஸோ அப்போ இதை பொறுத்தளவுக்கு எனக்கு மார்க்கெட் வந்து ஒரு டோஜி கேண்டிலோட ஃபார்மேஷன் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கு நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ். ஸோ நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் போகுதுன்னா இவ்வளோ தூரம் வந்து போகலாம். அதையும் நம்மளுக்கு பிரேக் பண்ணுதுன்னா இருபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தொம்போதில் போனால் இந்த லெவலில் எனக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சாதான் என்னால் நெக்ஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுமா பண்ணாதோ அப்படிங்கிற கன்ஃபர்மேஷனே என்னால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஒருவேளை நம்மளுக்கு இதை பிரேக் ஆகுது அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட் நம்மளோட சப்போர்ட் அப்படிங்கிறப்ப எஸ்டர்டே நம்ம சொன்ன மாதிரி இருபத்தொன்று ஐநூற்றி இருபத்தஞ்சு தான் நெக்ஸ்ட் நம்மளோட சப்போர்ட். நிஃப்டி ஃபிஃப்டியோட ஸோ எக்ஸ்பைரி டே. ஸோ சேஃபஸ்ட்டாக ட்ரேட் பண்ணுங்கள். ஹை குவான்டிட்டிஸ்லாம் எடுக்காதீங்க, லோ குவான்டிட்டிஸ் வச்சு லோ ரிஸ்க் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். எஸ்டர்டே நான் ஃபஸ்ட் கேண்டில் கம்ப்ளீட் பண்ணணுமே, ஸோ இந்த லெவல்ஸில் இந்த லெவல்ஸில் நம்ம எஸ்டர்டே வந்து வச்சுருந்தோம். இதை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து நான் இங்கே வந்து டச் பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் சடனாக எனக்கு ரிட்டர்ன் வந்து கொடுத்துட்டு ஒரு டோஜ் சாரி ஒரு ஹேமர் கேண்டிலோட ஃபார்மேஷன் வந்து கிடச்சி அப்பயே கன்ஃபார்ம் பண்ணேன். நெக்ஸ்ட் எனக்கு அதே லெவலில் வந்து சப்போர்ட் எடுத்துச்சு market. Okay, so good support எடுக்கிறப்ப நம்ம அந்த ஹையை பிரேக் பண்ணுறப்ப என்ட்ரி எடுத்தோம். ஸோ டார்கெட் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம இங்கே ஒரு லெவல் வந்து டார்கெட் வச்சுருந்தோம், அதை பிரேக் பண்ணிட்டா நம்ம நெக்ஸ்ட் லெவல் வந்து இந்த லெவல் டார்கெட்டாக வந்து சொன்னோம். ஸோ அந்த லெவல் டார்கெட் வந்து நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ஹிட் பண்ணிட்டு அகைன் மார்க்கெட் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கான வியூவை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு கேப் அப்பில் ஓப்பன் ஆகனால ஸோ இந்த ரெண்டு லெவல்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு லெவல். இங்கே நம்மளுக்கு ப்ராப்பரான கம்ப்ளீட் ஒரு பிரேக் அவுட் ஃபார்மேஷன் கிடைக்கிது, இதை பிரேக் ஆகுது அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட் என்னோட ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று வரையும் நான் பிளான் பண்ணலாம், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி எட்டு. ஸோ அப்படியே மார்க்கெட் மூவ் ஆகுது அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட் நான் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு வரையும் என்னோட ட்ரேடை வந்து நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி டேயில் பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு எஸ்டர்டே வந்து அதுவும் நம்மளுக்கு ஒரு ஹை வாலட்டைலாக தான் இருந்துச்சு. ஆனால் பேங்க் நிஃப்டியில் சம்திங் என்னமோ நடந்துகிட்ருக்கு. அதாவது என்னென்னா நம்மளுக்கு கேண்டில்ஸ்லாம் பாருங்களேன் ஒழுங்காகவே நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகலை. ஆனால் பட் எல்லா ஆல் இண்டெக்ஸுமே ஒரு கோல்டன் ரேஷியோ தரக்கூடிய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கு. பட் அதுக்கான கன்ஃபர்மேஷனை நம்மளுக்கு ஒழுங்காகவே தர மாட்டேங்குது. ஸ்ட்ரகலாகி ஸ்ட்ரகலாகி போகுது. இந்த சப்போர்ட் வந்து ஒழுங்காக ரீச் பண்ணவும் கிடையாது bank Nifty index. But support reach பண்ணுற லெவலுக்கு வந்திருக்கு. அப்போ ஒரு வேளை இன்றைக்கி வந்து இந்த சப்போர்ட் வந்து ரீச் பண்ணலாம். ஆனால் சப்போர்ட்டை உடச்சிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் சப்போர்ட்டுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ இதான் வந்து பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கன்ஃபர்மேஷன். பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ் என்ன சொல்லி தந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே ஷார்ட் டேர்ம் லெவல்ஸை பொறுத்தளவுக்கு எனக்கு ஒரு மார்னிங் ஸ்டார் பேட்டர்ன் வந்து கிரியேட் பண்ணிருந்துச்சு. So red candle, doji, green candle, morning star pattern வந்து கிரியேட் பண்ணிருந்துச்சு.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது நாற்பத்தி அஞ்சு எட்நூற்றி ஆறில் வந்து எக்ஸாக்ட் டச்சிங் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் எனக்கு அட்வான்ஸ் லெவலில் டச் கொடுத்துருக்கு. இது one of the golden performance தரக்கூடிய பிளேஸ். இங்கேருந்து மார்க்கெட் அப் ட்ரெண்ட் போகுது அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட் நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு அறநூறு டு ஏழ்நூறு. அடுத்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி ஏழு. ஒன்ஸ் அதை நம்மளுக்கு பிரேக் பண்ணலை அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட் நம்மளோட ரெசிஸ்டன்ஸை எங்கே வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு இரநூறு தான் நெக்ஸ்ட் நம்மளோட ரெசிஸ்டன்ஸ். ஸோ நம்மளோட டார்கெட்டை வந்து நெக்ஸ்ட் நம்ம மூவ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இதுதான் பேங்க் நிஃப்டிக்கு பொறுத்த க பொறுத்த பொறுத்த வரைக்கும் என்னோட கன்ஃபர்மேஷன். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸ். ஸோ ஃபின் நிஃப்டியும் பேங்க் நிஃப்டி மாதிரியும் நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஸ் பண்ணுது. பட் இது வந்து நம்மளுக்கு ஒரு body of the candle touching வந்து நல்லா இருக்குது. அண்ட் கம்ப்ளீட்டும் வந்து நம்மளுக்கு நல்லா ரொம்ப அக்யூரஸியாக வந்து ஃபார்மேஷன்லாம் வந்து கொடுத்துட்ருக்கு, சரிங்களா? ஸோ இதை பொறுத்தளவுக்கு நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்த மாதிரி மார்க்கெட் வந்து சப்போர்ட் ஏரியாவில் தான் வந்து உட்காந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு. பட் இது ஃபுல்லாகவே ஒரு சப்போர்ட் ஏரியா. இங்கேருந்து நம்மளுக்கு எப்போ அப் ட்ரெண்ட் போனாலும் ஒன்ஸ் இந்த லெவலாக பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட் நம்ம நியூ ஆல் டைம் ஹையை கிரியேட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட வந்துடும் அப்படின்னு வந்து நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தோம், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபின் நிஃப்டிக்கான லெவல்ஸ். நம்மளுக்கு ஓரளவு மார்க்கெட்டு வந்து கேப் அப்பில் வந்து ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறப்ப ஸோ நம்மளுக்கு இந்த லெவலை பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கும். அதாவது லாங் டேர்ம் அனாலிஸை பொறுத்தளவுக்கு. ஷார்ட் டேர்மை பொறுத்தளவுக்கு Fin Nifty index okay short டேர்மை பொறுத்தளவுக்கு ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸ் ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே போட்டு வச்சா சப்போர்ட்டில் வந்து ரெடியாக வந்து நிற்கிது, சரிங்களா? ஸோ ஒருவேளை நம்மளுக்கு மார்க்கெட் வந்து கீழே விழுகுது அப்படிங்கிறப்ப இந்த லெவல்ஸில் இருந்து மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் போகலாம். ஆல்ரெடி எஸ்டர்டேவே சப்போர்ட் எடுக்க பார்த்துருக்கு, பட் நம்மளுக்கு சப்போர்ட் எடுக்கல. ஒரு வேளை சப்போர்ட் எடுக்குது அப்படின்னா ஸோ நம்மளுக்கு இந்த லெவல்ஸ்லேருந்து மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் போகலாம். ஸோ இருக்கிற லெவல்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு இதை நம்ம பிரேக் ஆனால் தான் நம்ம வந்து ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவோம். இருபதாயிரத்தி அறநூற்றி பத்தொம்போது பிரேக் ஆச்சுன்னா இருபதாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொன்று வரையும் நம்மளோட ட்ரேட் வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலாம். அதாவது இருபதாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி மூணு டு அறநூற்றி தொண்ணூத்தொன்று இந்த லெவல்ஸ் வரையும் நான் என்னோட டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவேன். ஒன்ஸ் எனக்கு அந்த லெவலை பிரேக் பண்ணுதுன்னா நெக்ஸ்ட் நான் இருபதாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு வரையும் மார்க்கெட் வந்து என்னோட டார்கெட் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன். இருபதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு ஒன் ஆஃப் the முக்கியமான ரெசிஸ்டன்ஸ் லெவலாக வந்து ஃபின் நிஃப்டிக்கு வந்து நான் வந்து கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாமே வச்சு நீங்கள் வந்து ட்ரேட் எடுக்க முடியுமானா கண்டிப்பாக மார்க்கெட்டோட ட்ரெண்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணி ட்ரேட் எடுக்க முடியும். ஸோ இன்ட்ராடே லெவல்ஸ்க்குன்னு சம் லெவல்ஸ் வந்து ட்ரா பண்ணுவோம். ஏன்னா சின்ன சின்ன டார்கெட்டாக வைப்போம். இவ்வளோ பெரிய ஒரு மூவ்மெண்ட் வந்து ஒரு கேப்சர் பண்ண முடியுமானா ஸோ என்னைக்காவது இந்த மாதிரி ஒரு பிக் மூவ்மெண்ட் கொடுத்தா தான் நம்மளால் கேப்சர் பண்ண முடியும். எல்லா டேஸும் இந்த மாதிரி ஸ்மால் மூவ்மெண்ட்லாம் தரப்ப நம்மளால் கேப்சர் பண்ண முடியாது பாயிண்ட்ஸ். ஸோ அதனால் இது வந்து ஒரு ட்ரெண்ட் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் மட்டும் தான் கிடைக்கும். மற்ற என்ட்ரி அண்ட் எக்ஸிட்ஸ் எல்லாமே so intraday level lower time frame வச்சு தான் நம்ம வந்து என்ட்ரி அண்ட் எக்ஸிட் எல்லாமே பண்ணணும், சரிங்களா? ஸோ அண்டு ஓவரால் சம்மரியை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு யூஎஸ் மார்க்கெட் is very பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸோ ஒரே ஒரே ஒரு காரணம் தான் யூஎஸோட ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் வந்து நம்மளுக்கு ஸ்லைட்லி வந்து எதுவுமே அன்சேஞ்சடாக இல்லாதனால மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவாக வந்து முடிஞ்சிருக்கு. டெக்னிக்கலை பொறுத்தளவுக்கு ஆல் இண்டெக்ஸ் நம்மளுக்கு ஒரு கோல்டன் ரேஷியோ தரக்கூடிய பெர்ஃபார்மன்ஸ் வந்து சப்போர்ட் வந்து ரீச் பண்ணியிருக்கு. பட் நம்மளுக்கு ஒரு கம்ப்ளீட் கேண்டில்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு கிளியரன்ஸ் வந்து கொடுக்காமே இருக்குது, சரிங்களா? ஸோ எல்லாமே ஒரு டோஜி ஃபார்மேஷன்லேயே வந்து கேண்டில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ அப்போ டெக்னிக்கலை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு லாங் டேர்மில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது, ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஷார்ட் டேர்மில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த ஓவரால் சம்மரியை பேஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு என்னென்னா, ஸோ எல்லா அதாவது இந்த எலெக்ஷன் இயரை பேஸ் பண்ணுற அளவுக்கு எல்லா எலெக்ஷன் இயருமே மார்க்கெட் வந்து ஒரு டாப் பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணும். ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு இண்டெக்ஸ் வந்து டாப் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. நம்ம வாட்ச் பண்ணி பார்ப்போம், சரிங்களா? ஸோ இந்த இயர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்மளோட வியூவில் வந்து செக் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ அப்போ நம்ம எந்த ட்ரெண்டை பக்கம் ட்ரெண்ட் எந்த பக்கம் மூவ் ஆகுது, மார்க்கெட்டோட ட்ரெண்ட் எந்த பக்கம் மூவ் ஆகுதோ ஸோ அந்த பக்கம் நம்மளோட ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம ப்ராஃபிட்டபிள் ட்ரேடாக தான் இருப்போம். ஸோ ரிஸ்க்கே வச்சாலும் அந்த ரிஸ்க்கு நம்மளுக்கு வந்து அடிக்காது, சரிங்களா? ஸோ அப்போ நம்ம கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட்டபிள் ட்ரேடாக தான் இருப்போம். So I am not a SEBI registered advisor. This video full and fully education purpose only. இதை நீங்கள் எதையும் வச்சு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு உங்களோட நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான தான் இந்த வீடியோஸ் வந்து நம்ம வந்து டெய்லியுமே வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா? ஸோ மறக்காமல் நம்மளோட வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது ஸ்டாக் மார்க்கெட் லேர்ன் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுறது மூலியமாக தான் மற்றவங்களுக்கு வந்து நிறையா பேத்துக்கு வந்து ரீச் ஆகும். ஸோ அதனால் மறக்காமல் லைக் பட்டனே வந்து தட்டிடுங்க. அப்புறம் நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்கன்னா ஸோ மேலும் நம்மளோட வீடியோ பார்க்குறது உங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். Okay, so thanks for வாட்சிங். Thank you.